பழங்குடியின பெண்ணை தாக்கிய நபர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் பாதிக்கப்பட்ட பெண்ணின் மீது நடவடிக்கை எடுத்ததாகவும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் மனு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கீழ்மலை வாழகிரி மல்லிகா நகரில் சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட ஆதிவாசி பழங்குடியின மக்கள் பல வருடமாக வாழ்ந்து வருகின்றனர். இப்பகுதியைச் சேர்ந்த மல்லிகா மற்றும் அவரது கணவர் ரமேஷ் ஆகியோர் இதே பகுதியில் உள்ள உதயசூரியன் என்பவர் எஸ்டேட் வாட்ச்பாயாக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் கடந்த இருபதாம் தேதி அன்று இரவு எட்டு மணிக்கு மதுரையை சேர்ந்த பிரபு மற்றும் வெங்கடேஷ் மற்றும் பத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் தோட்டத்திற்குள் வந்து அங்கு தங்கியுள்ள மல்லிகா மற்றும் ரமேஷிடம் அங்கிருந்து வெளியேறுமாறு இங்கு ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரை தொடர்ந்து நீங்கள் தான் சுவற்றில் ஒட்டியுள்ள போஸ்டரை கிழித்து வருகிறீர்கள் என்று கூறி ஆபாசமாக பேசியும் தாக்கியும் உள்ளதாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு வழங்கினர். மேலும் அவர்கள் கூறும் பொழுது, தாண்டிக்குடி காவல் நிலையத்தில் உடனடியாக புகார் அளித்தும் பத்து நாட்களாகி தற்போது வரை ஆய்வாளர் சத்யா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அடி வாங்கிய எங்கள் மீது நடவடிக்கை எடுத்து தொடர்ந்து மிரட்டி வருகின்றனர். பண்ணைக்காடு அரசு மருத்துவமனை மற்றும் தேனி காணா விளக்கு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளேன். தற்போது வரை தாண்டிக்குடி காவல்துறை ஆய்வாளர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே தாண்டிக்குடி காவல்துறை ஆய்வாளர் மீதும் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் மனு வழங்கினோம் என்று கூறினார்.
நான் வந்து மக்களுக்காக வந்து நான் வேலை செய்கிறவ. எங்கள் என் வீட்டுக்காரரும் நானும் வந்து ஒரு தோட்டத்தில் வந்து திருநெல்வேலிக்காரவங்க காட்டில் வந்து என் வீட்டுக்காரர் வந்து காவலுக்கு இருக்கிறாரு, வாட்ச்மேனாக இருக்கார். அப்போ நான் வெள்ளிக்கிழம நைட்டு வந்து ஒரு எட்டு மணிக்கு மேலே வந்து ஒரு இந்த இது செல் ரைட்டு அடிச்சுக்கிட்டு வந்தாங்க. வந்து அப்படியே வந்து நீங்கள் வந்து இங்கே இருக்கீங்களா, நீங்கள் தான் இந்த நோட்டீஸ் எல்லாம், அவங்க வந்து நோட்டீஸ் வந்து ஒட்டியிருந்தாங்க, அந்த நோட்டீஸ் எல்லாம் வந்து நீங்கள் தான் கிழிக்கிறதா அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காரரையும் என்னையும் வந்து அடித்தாங்க. என் வீட்டு அந்த நோட்டீஸ் வந்து ஒட்டினது வந்து வெங்கடேஷ் பிரபுன்றவங்க வந்து ஒட்டுனாங்க.
யாரும்மா நோட்டீஸ் ஒட்டினது? உங்களை அடித்தது யார்?
அந்த வெங்கடேஷ் பிரபுன்றவங்க தான் வந்து என்னை அடித்தாங்க. அடித்து தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்டது மட்டும் இல்லாமல் பழிமுண்டன்னு கேட்டாங்க. என் வீட்டுக்காரரை தகாத வார்த்தையில் வந்து
வழி என்ன இதில் ஒரு காட்டுக்குள்ளே ஓடிருங்கடா, நீங்கள் ஏன்டா இங்கே வந்து வேலை செய்கிற?
பேசு பேசுகிறேன், அவங்க என்னடி கேட்டாங்களா?
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
பழிக்குரங்கு அப்படின்லாம் சொல்லி என் வீட்டுக்காரரையும் என்னையும் வந்து அடித்து தள்ளி விட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து நியாயம் கிடைக்கணும். இது சம்மந்தமாக வந்து நான் தாண்டிக்குடி காவல் நிலையத்தில் போய் நானும் கம்ப்ளைண்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ணுறப்ப வந்து அவங்க வந்து ஆக்ஷன் வந்து எடுக்கலை. அவங்க வந்து என் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்குறாங்க. என் மேலே வந்து ஏன் எஃப்ஐஆர் போட, நான் பாதிக்கப்பட்டவ.
யாரும்மா உங்கள் மேலே போட்டது?
அந்த இன்ஸ்பெக்டர் அம்மா வந்து என் மேலே பா அவங்க பேர் எனக்கு தெரியல.
அவங்க பேர் என்ன பேருமா?
அவங்க வந்து என் மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.